இன்று நாம் ஒரு சின்ன ஆனா ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். அது உங்களுடைய பண வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கடிகாரங்கள் சரியா இயங்குதா? இல்லைன்னா அது உங்களுடைய நிதி நிலைமையை பாதிக்கக்கூடும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கடிகாரங்களும் எப்பொழுதும் சரியா இயங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா ஒர்க் பண்ணாத கடிகாரங்களை ரிப்பேர் பார்த்து சரி பண்ணுங்க. இல்லைன்னா வீட்டில இருந்து உடனே டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஒர்க் பண்ணாத கடிகாரங்கள் உங்களுடைய செல்வ வளத்தை மந்தமாக்கும். லேட்டா ஓடக்கூடிய கடிகாரம் உங்களுக்கு சேர வேண்டிய வரவேண்டிய பணத்தை தாமதப்படுத்தும். இது வாஸ்து சாஸ்திரம் சொல்லும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு அடிஷனல் Vastu Tips உங்களுக்கு, உங்களுடைய வீட்டின் வடக்கு பகுதியில் உள்ள சுவர்ல உங்களுடைய வால் கிளாக்கை மாட்டி வைங்க. இதுதான் குபேரனுடைய திசை. கடிகாரம் என்பது இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கக்கூடியது. அதை குபேரன் பகுதியில வச்சீங்கன்னா உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கே தெரியாமல் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய பொருளாதாரம் முன்னேற ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வம் உங்களுடன் இருக்கட்டும். நன்றி நண்பர்களே.